அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு சொல்லுவாங்க. அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, நடிகர் விஜய் அவர்களுக்கு பக்காவா பொருந்தது. ஐயா எடப்பாடி அவர்கள் எடுத்த ஒரு முடிவுனால தமிழக வெற்றி கழகத்தினுடைய எல்லா பிளானுமே கொலாப்ஸ் ஆகி போச்சு. ஓவர் கான்பிடன்ஸ் இருந்தா உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அதீத தன்னம்பிக்கை பல கட்சிகளை படாப்படுத்துது. எடப்பாடி அவர்கள் எடுத்த இந்த ஒரு முடிவுனால பல கட்சிகளினுடைய முடிவு நிரந்தரமா தெரிஞ்சு போச்சு. சரி, நீங்க கேட்கலாம், இந்த கதைலாம் நமக்கு எதுக்கியா அப்படின்ட்டு. நல்ல அரசியலை விரும்புகிற, கொள்கை மட்டுமே நம்பி அரசியலை சந்திக்க நினைக்கிற, ஒரு மாற்றத்தை விரும்புகிற பிள்ளைகளுக்கு இந்த கதையை கேட்கும் போது ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை கொடுக்கும். நடிகர் விஜய் அவர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு என்ன, எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். நான் செந்தில், இது TAMIL KOODARAM. உங்களுக்கு எல்லாம் தெரியும், நடிகர் விஜய் அவர்கள் பெருசா நம்பி இருந்தது அதிமுக தான். அதிமுக எப்படி இருந்தாலும் நம்ம கூட கூட்டணிக்கு வந்துருவாங்க, பிஜேபி வேண்டாம்னு விட்டுட்டாங்க, அதனால வேற வழி இல்லை, நம்ம கிட்ட வந்துருவாங்க அப்படின்னு மிகப்பெரிய அளவுல நம்பினாரு விஜய் அவர்கள். திரைமறைவுல சில சீட்டு பேரங்கள்லாம் நடந்துச்சு. உறுதியான அதிகாரப்பூர்வமான தகவல் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் சார்பில் 100 தொகுதி கேட்டதா உறுதியா சொல்லப்படுது. இவ்வளவு அனுபவம் வாய்ந்த எடப்பாடி கேட்ட உடனே 100 கொடுத்துருவாரா? அதுவும் எவ்வளவு ஓட்டு வாங்குவாரு விஜய், அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத இன்னும் இது வரைக்கும் நிரூபிக்காத போது 100 சீட்டு கேட்ட உடனே கொடுக்கறதுக்கு எடப்பாடி என்ன அனுபவம் இல்லாதவரா? அதிமுக தரப்புல 40 சீட்டு தரதா ஒத்துக்கிட்டதாகவும் கடைசியில 50 வரைக்கும் வந்ததாகவும் நமக்கு உறுதியான தகவல் இருக்கு. ஆனா விஜய் தரப்புல எங்களுக்கு 50 சீட்டு எப்படி போதும், எங்களுக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு, வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கு, இத்தனை கோடி ஓட்டு இருக்கு, இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, அதெல்லாம் முடியாது, 100 சீட்டு கொடுங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட்டணி ஆட்சி வச்சுக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து பிடிவாதமாவே இருந்தாங்க. ஐயா எடப்பாடி பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, இது ஒண்ணும் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அவர் பாஜக பக்கம் போயிட்டாரு. அதிமுக விஜயோட கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை. விஜயாவது போய் அந்த கூட்டணியில சேரலாமான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பே இல்லை. ஏன்னா உங்களோட முக்கியமான எதிரி பிஜேபி அந்த கூட்டணியில இருக்கு. கண்டிப்பா விஜயோட கூட்டணி தான் வச்சுக்குவாங்க அப்படின்னு உறுதியா எதிர்பார்க்கப்பட்ட தேமுதிக வருமானு பார்த்தா அதற்கும் வாய்ப்பே இல்லை. ஏன்னா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு பிஜேபிக்கு போலாமா இல்ல அதிமுகவுக்கு போலாமான்னு குழப்பத்துல இருந்தாங்க. இப்ப ரெண்டும் ஒன்னானதுனால கண்டிப்பா அந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு 100க்கு 100% அவங்க நம்புறாங்க. அதனால கண்டிப்பா அந்த கூட்டணிக்கு தான் அவங்க போவாங்க, திமுக கூட்டணிக்கு போக மாட்டாங்க. ஏன் திமுக கூட்டணிக்கு போக மாட்டாங்கன்னா, அங்க ஏற்கனவே ரொம்ப கிரௌடா இருக்கு, ஏகப்பட்ட கூட்டமா இருக்கு, போனா சீட்டு அதிகமா கிடைக்காது, இங்க போனா சீட்டு அதிகமா கிடைக்கும் அப்படின்னால இங்கதான் போவாங்க. அப்ப தேமுதிகவும் தமிழக வெற்றி கழகத்தோட போவதற்கு வாய்ப்பே இல்லை. இதை முன்கூட்டியே சூசகமா தெரிஞ்சுக்கிட்ட விஜய் அவர்கள் அடுத்தது கூட்டணிக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி ஐயா ரவீந்திரன் துரைசாமியோட கூற்றுப்படி நாம் தமிழர் கட்சியை அணுகுனதான் உறுதியான தகவல் இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி சார்பில் சொல்றது என்னன்னா, நீங்க வர்றதா இருந்தா பெரியார விட்டுட்டு வரணும், நீங்க வர்றதா இருந்தா திராவிடத்தை விட்டுட்டு வரணும், நீங்க வர்றதா இருந்தா எங்க தலைவர் படத்தை நாங்க வைப்போம், எங்க தலைவரை தான் தூக்கி பிடிப்போம், அதனால நீங்க அதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி தான் வரணும், எங்களுடைய கொள்கைகளை முழுமையா ஏற்றுக்கிட்டு எங்களுடைய தலைமையை முழுமையா ஏற்றுக்கிட்டு நீங்க வந்தாதான் கூட்டணின்னு சொன்னதுனால என்ன பண்றதுன்னே தெரியாம போயிட்டதா ஐயா ரவீந்திரன் துரைசாமி சொல்றாரு. அப்போ நாம் தமிழர் கட்சிகளையும் கூட்டணி வைக்க முடியாது. இப்ப அடுத்தது திமுக கூட்டணிக்கு வருவோம். கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே சரி, நடிகர் விஜய் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் தொடர்ந்து திமுக கூட்டணியிலிருந்து யாராவது பிச்சுக்கிட்டு வரமாட்டாங்களா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வராதா, கம்யூனிஸ்ட் கட்சி வராதா, காங்கிரஸ் வராதா, வர்றதுக்காக தூண்டி எல்லாம் விட்டாங்க. உங்களுக்கு மரியாதை இருக்கா, உங்களை கைது பண்றாங்க, ஆச்சா போச்சாலாம் பண்ணாங்க. ஐயா எடப்பாடி அவர்கள் எடுத்த இந்த முடிவுனால திமுக கூட்டணியில ஒரு முக்கியமான மாற்றம் வந்திருக்கு. என்னன்னா, திமுக கூட்டணி ஜெயிக்குமா ஜெயிக்காதாங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனா அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் திமுக கூட்டணி இருக்கிற எல்லா கட்சிகளுமே கண்டிப்பா திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும், சிறுபான்மையின் ஓட்டு முழுக்குமே நமக்கு தான் வரும், அதனால திமுக கூட்டணி வந்து ஒரு தங்க சுரங்கம் மாதிரி, இந்த சுரங்கத்துல இருந்து நம்ம போகக்கூடாது, இன்னும் கூடுதலாகவும் நமக்கு சீட்டு கிடைக்கும், வெற்றி உறுதி அப்படின்னு அங்கிருந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எந்த காரணத்துக்கு கொண்டும் திமுக கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சியும் வெளியே வர வாய்ப்பே இல்லை. தேமுதிக வராது, நாம் தமிழர் கட்சி வராது, திமுக கூட்டணி கட்சி யாரும் வரமாட்டாங்க, அதிமுக வரவே வராதுங்கிற உறுதியான தகவல் வந்துருச்சு. இவரும் போய் எந்த கூட்டணியிலும் போய் சேர முடியாது. அதுலயும் முக்கியமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படியாச்சும் நம்ம பக்கம் இழுத்துடணும்னு சொல்லி படாத பாடுபட்டாங்க. நெத்தியில் அடிச்ச மாதிரி ஐயா திருமாவளவன் அவர்கள் பழச்சின்னு சொல்லிட்டாரு, இந்த முயற்சியெல்லாம் வேணாம் தம்பி, இது நடக்கவே நடக்காது, நாங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாரு. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை வந்து எப்படியாவது வர வைக்கலாம்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை சோப் போட பார்த்தாங்க. அவங்களும் மூஞ்சில அரைச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. எங்கேயாவது நம்ம கூட்டணிக்கு போனா 50 தொகுதி கொடுப்போம்னு யாராவது சொல்லுவாங்களா? ஆனா ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து பெருந்தன்மையோட 50 தொகுதி கொடுக்குறேன்னு சொன்னார். அந்த 50 தொகுதியில நீங்க 30 தொகுதி ஜெயிச்சாலே நீங்க எதிர்கட்சி தலைவர் ஆகலாம், ஏன் குமாரசாமி மாதிரி முதலமைச்சராக கூட ஆகலாம். குமாரசாமி வெறும் 36 தொகுதி வச்சுட்டு முதலமைச்சர் ஆனாரு. கர்நாடகாவுல ஐயா குமாரசாமி வெறும் 36 தொகுதியை ஜெயிச்சு முதலமைச்சராகவே ஆயிட்டாரு. அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் 50 தொகுதி கொடுத்திருந்தா ஐயா விஜயகாந்த் மாதிரி எதிர்கட்சி தலைவராக கூட நீங்க ஆயிருக்கலாம், அல்லது குமாரசாமி மாதிரி முதலமைச்சராக கூட ஆயிருக்கலாம். சரி, தனியா நின்று ஜெயிப்போன்னு அதுலயாவது உறுதியா நின்னீங்களா? நீங்க தூது அனுப்பாத கட்சியே இல்லை. தமிழக வெற்றி கழகம் தூது அனுப்பாத ரெண்டே ரெண்டு கட்சி, ஒண்ணு திமுக, ஒண்ணு பாரதிய ஜனதா கட்சி. ஐயா கமலஹாசனையும் நீங்க உதாரணமா எடுத்துக்கிட்டா அவர் வரும்போது இப்படிதான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அவர் இவ்வளவு ஓட்டு வாங்குவாரு, அவ்வளவு ஓட்டு வாங்குவாரு, அவ்வளவு ஓட்டு வாங்குவாருன்னு. கடைசியில இங்க என்ன நடந்ததுன்னு நமக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூப்பிட்ட உடனே போயிருந்தா, அவங்க கொடுக்கிற தொகுதி வாங்கிக்கிட்டு போயிருந்தா இன்னைக்கு ஐயா எடப்பாடி அவர்கள் பிஜேபியோட போயிருக்கவே மாட்டார் நிச்சயமா. இப்ப அவர் வேற வழியே இல்லாம தான் போயிருக்காரு. கூட்டணியோட தான் சந்திச்சாகணுங்கிற கட்டாயத்துக்கு அதிமுக போயிருச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஐயா எடப்பாடியோட கணக்கு என்னன்னா, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு சதவீத வித்தியாசம் ரொம்ப குறைவுதான். விஜய் அவர்கள் வந்திருந்தா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு ஐயா எடப்பாடி அவர்கள் நினைச்சாரு. பிஜேபிக்கு இருக்கிற கொஞ்சம் வாக்கும் பிஜேபி கூட்டணி கட்சிகளோட வாக்கும் தனக்கு வரும், அதனால நிச்சயம் நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு ஐயா எடப்பாடி நினைக்கிறாரு. இன்னும் கூடுதல் போனஸ் ஒண்ணு இருக்கு ஐயா எடப்பாடி அவர்களுக்கு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாரதிய ஜனதாவோட கூட்டணியில இருக்கிற வரைக்கும் ஐயா எடப்பாடி அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் இந்த இடி பிரச்சனை, சிபிஐ பிரச்சனை, அமலாக்கத்துறை பிரச்சனை எதுவுமே வராது. கட்சிக்கும் எந்த பிரச்சனையும் வரவே வராது. பல பிரச்சனைகள்ல பாரதிய ஜனதா கட்சி அவங்கள காப்பாத்தும். ஓட்டும் வருது, இலவச இணைப்பாக இந்த பிரச்சனையெல்லாம் வராமையும் பாரதிய ஜனதா கட்சி காப்பாத்தும். சரி, இப்ப கடைசியா என்னதாப்பா சொல்ல வர்ற, வேற வழியே இல்ல, நீங்க தனித்துதான் நின்னாகணும். பல அரசியல் ஆய்வாளர்களின் கூற்றுப்படி 4% சில பேர் சொல்றாங்க, 8% சொல்றாங்க. நம்ம அவ்வளவுலாம் வேணாம். ஐயா விஜயகாந்த் அவர்கள் மாதிரி 10ல இருந்து 11% ஓட்டு வாங்குறாருன்னே வச்சுக்கோமே, அப்பையும் நீங்க வெற்றி பெறுவது ரொம்ப கடினம். அதை வச்சு நீங்க அடுத்த தேர்தல் வரைக்கும் உங்களுடைய தொண்டர்களையும் உங்க கட்சியையும் பாதுகாத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொள்கை பிடிப்புள்ள ஒரு கட்சியிலிருந்து தோல்வியானாலும் வெற்றியானாலும் ஒருத்தன் கட்சி விட்டு போக மாட்டான், அந்த கொள்கையில தான் இருப்பான். உதாரணத்துக்கு ஐயா கமலஹாசனோட கட்சியில பாருங்க, அவர் வேட்பாளராக நிறுத்திய எல்லாருமே கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் வேற கட்சிக்கு போயிட்டாங்க. இதை யாராலும் மறுக்கவே மறுக்க முடியாது. காரணம் என்ன? திரைக்கவர்ச்சியை மட்டும் நம்பி பதவிக்காக அந்த கட்சிக்கு வந்தவர்களால தோல்வியை சமாளிக்க முடியல, தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியல, அதனால கட்சியிலிருந்து எல்லாரும் போயிட்டாங்க. நீங்க தனித்து நின்று ஒருவேளை வெற்றி பெறவில்லை என்றால் நீங்க கம்மியா ஓட்டுவாங்க, ஜாஸ்தியா ஓட்டுவாங்க, ஓட்டு சதவீதம் அதிகமா வாங்க, அது பிரச்சனையே இல்லை. வெற்றி பெறாவிட்டால் உங்க கட்சியில தொடர்ந்து யாரும் பயணிக்க மாட்டாங்க. திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு தனித்து தான் நிக்கணும். தனித்து நின்று கண்டிப்பா வெற்றி பெற்றுதான் ஆகணும். நீங்க வெற்றி பெறாவிட்டால் ஓட்டு சதவீதம் குறைந்தபட்டு வாங்கினால் அதுக்கப்புறமேலு 5 வருடங்கள் சட்டமன்ற தேர்தலுக்காக நீங்க காத்திருக்கணும். 5 வருடங்கள்ங்கிறது ஒரு கட்சிக்கு மிக நீண்ட காலம். அவ்வளவு காலம் கட்சியை வந்து நீங்க காப்பாத்தி எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து வைத்திருக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவால். அந்த சவாலை விஜய் செய்வாரா செய்ய மாட்டாராங்கிறதை காலம்தான் தீர்மானிக்கும்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.
மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.